இலங்கையினுடைய பல பகுதிகளில் இப்படி நிலநடுக்கங்கள் வந்து சர்வசாதாரணமாக நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அவங்களுடைய நினைவு தினங்கள் முல்லைத்தீவில் கூட இலங்கையில் வந்து இனி எதிர்காலத்தில் அமைக்கக்கூடிய கட்டிடங்கள். இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு பதினோரு மணிக்கிட்டே ஆகுது. அதுவும் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி. இன்றைய தினத்தில் இலங்கையினுடைய முல்லைத்தீவு கடற்கரையில் கூட ஒரு சிறிய அளவிலான நிலநடுக்கம் அப்படின்றது உணரப்பட்டிருக்கிறது. ஸோ எதிர்காலத்தில் முல்லைத்தீவு பகுதியை கூட இப்படி மூன்று தசம் அஞ்சு அளவிலான நிலநடுக்கம் அப்படின்றது நிகழ்றது மிக சாதாரண ஒரு நிகழ்வாக இரு அமையக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்கூறலை கூறியிருக்கிறார்கள். ஸோ இது சம்பந்தமான விஷயங்களை வந்து இதில் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து எல்லாருமே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னால் எதிர்காலத்திலையும் நிலநடுக்கம் ஏற்ப அது இலங்கையில் நிலநடுக்கம் ஏற்படுறது அப்படின்றது முல்லைத்தீவு பகுதியிலோட மிக சாதாரணமாக நில நிகழக்கூடிய ஒன்றாக மாற வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன காரணத்தால் நடக்க போகுது அப்படின்ற முழு விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எங்களோட சேனலை யாராவது புதிதாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் புதிதாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் இது தொடர்பான காணொலிகளை நாங்கள் மேலும் பதிவு செய்யும் போது நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் இலங்கையில் வந்து இப்போ தெரியும், அதாவது டித்வா புயல், அதுக்கு பிறகு வந்து நிறைய பாரிய இழப்புகள், பாரிய சேதங்கள், அதுக்கப்புறமா வந்து இந்த நிலநடுக்கம் அப்படின்றது வந்து இலங்கையில் பல மாவட்டங்களில் உணரப்பட்டிருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் வடபகுதியில் இருக்கக்கூடிய முல்லைத்தீவு மாவட்டத்திலையும் வந்து இது சிறிய அளவில் உணரப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து எங்கே ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இலங்கை, அதாவது இலங்கை அமைந்திருக்கக்கூடிய இந்த புவித்தட்டுகளில் இந்தோ ஆஸ்திரேலியா புவித்தட்டுகளில் வந்து ஏற்படக்கூடிய பிளவு அப்படின்றது வந்து வருஷத்துக்கு அஞ்சு தொடக்கம் பதினோரு சென்டிமீட்டர் அளவிலான விரிசல் அப்படின்றது அந்த புவித்தட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஏற்படக்கூடிய பிளவு அப்படின்றது கடல், அதாவது இலங்கையினுடைய கடற்கரை கடற்கரையை சுற்றி இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளில் உணரப்படும். அதுவும் குறிப்பாக எதிர்காலங்களில் மிக சர்வ சாதாரணமாக வந்து இந்த நிலநடுக்கம்ன்றது சிறிய அளவில் கூட அதிகளவாக உணரப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையில் இருக்கக்கூடிய என்பிஆர், அதாவது இலங்கை தேசிய கட்டிட ஆய்வு நிறுவனம் வந்து என்ன சொல்லியிருக்க கூட என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இலங்கையில் வந்து இனி எதிர்காலத்தில் அமைக்கக்கூடிய கட்டிடங்களை வந்து எப்படி அமைக்க வேண்டும்னு சொன்னால் இந்த நில அது நில அது நிலநடுக்கங்களை நில அதிர்வுகளை வந்து தாங்கக்கூடிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அமைக்க வேணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் இலங்கை அமைந்திருக்கக்கூடிய இந்த புவித்தட்டை புவித்தட்டில் வந்து பிளவுகள் ஏற்படுறதால ஸோ மிக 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 சிறிய அளவிலான இந்த நிலநடுக்கங்கள் இல்லாட்டிக்கு பாரிய அளவிலான நிலநடுக்கங்களை கூட எதிர்காலங்களில் வந்து அதிகமாக சந்திக்க நேரிடும் அப்படின்றத வந்து ஒரு கருத்தை வந்து முன்வை முன் வச்சிருக்கிற விஞ்ஞானிகள். ஸோ இது வந்து முக்கியமான காரணம் அந்த நிலத்தட்டுகள் அஞ்சு தொடக்கம் பதினோரு சென்டிமீட்டர் அளவிலான அளவில் வருஷத்துக்கு வந்து விலகல் அடைந்து கொண்டிருக்குது. இது சீரான அளவில் விலகல் அடையாமல் நடுவில் வந்து உடைவுகள் ஏற்படுறதால சின்ன சின்ன இந்த நிலநடுக்கம் அப்படின்றது இலங்கையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அவதானிக்க உணரக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாக வந்து இலங்கை இருக்கக்கூடிய பகுதி அப்படி அப்படின்றது வந்து மிக மிக ஒரு பாதுகாப்பான ஒரு நிலையான ஒரு இடத்துல தான் இருந்தது இவ்வளோ காலம். ஆனால் இப்போ வந்து இந்த புவித்தட்டுகள் பிரிவடைகிறதால இலங்கையினுடைய பல பகுதிகளில் இப்படி நிலநடுக்கங்கள் வந்து சர்வசாதாரணமாக நிகழலாம் அப்படின்றது ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே தெரிஞ்சு கொள்ளுங்க. இது எல்லாருமே வந்து தெரிஞ்சு கட்டாயம் வந்து இந்த விஷயம் அப்படி வந்து எல்லாருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று. என்ன சொன்னால் இன்றைய காலமை வந்து அது உணரப்பட்ட நிலநடுக்கம்ன்றது மிக மிக சிறிய அளவில், அதாவது மூன்று தசம் அஞ்சு தொடக்கம் மூன்று தசம் ஆறு வரையான ரிக்டர் அளவான நிலநடுக்கம் அப்படின்றதான் முல்லைத்தீவு கடற்கரை பகுதிகளில் உணரப்பட்டிருக்குது. அதால் மிகப்பெரிய பாதி மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவுமே இல்லை. அதாவது கட்டடங்கள் அழிவோ இல்லாட்டிக்கு வீதிகள் வந்து ஏதாவது சேதமடைஞ்சிருக்கக்கூடிய மாதிரி, இல்லாட்டி பாலங்கள் ஏதாவது சேதம் சேதமடைஞ்சிருக்கிற மாதிரியோ எந்த விதமான ஒரு பாரிய அனர்த்தங்களும் வந்து உண்மையாகவே நிகழவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் இது மாதிரியான பல நில அதிர்வு நில அதிர்வுகளை வந்து நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக நம்முடைய வடக்கு பகுதியிலேயே வந்து இதை நாங்கள் அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையில வந்து இருக்கிறோம். இலங்கையில் சொன்னப்போனால் குறிப்பாக எந்தெந்த காலகட்டங்களில் இந்த நில அதிர்வுகள் ஏற்பட்டு இருக்குதுன்னு சொன்னால் ஆயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சாம் ஆண்டு தான் இலங்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு நிலநடுக்கம்ன்றது உணரப்பட்டது. குறிப்பாக அது கொழும்பில் தான் ஏற்பட்டது. கொழும்பில் வந்து கொழும்பு கோட்டையிலே மிகப்பெரிய ஒரு அழிவு ஒன்று ஏற்பட்டிருக்குது. அதை விட இலங்கையில் வந்து ரெண்டாயிரம் மக்கள் வந்து அந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, அதுக்கப்புறமா வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் வந்து சுனாமி ஒன்று ஏற்பட்டது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் நிறைய மக்கள், அது கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து அந்த நிலநடுக்கத்தில் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சுனாமியால் வந்து உயிரிழந்தவங்க உயிரிழந்திருந்தவங்க. ஸோ அவங்களுடைய நினைவு தினங்கள் வந்து இன்றளவும், அதாவது இன்றைய இந்த போன வருஷம் கூட அவங்களுடைய நினைவு தினங்கள் முல்லைத்தீவில் கூட அவங்களோட அந்த உறவினர்களால் அனுஷ்டிக்கப்பட்டதை நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த நிகழ்வுன்றது எதிர்காலங்களில் இன்னும் அதிகரிக்கலாம் என்று சொன்ன பாரிய அளவிலான நிலநடுக்கம் கூட எதிர்காலங்களில் இந்த புவித்தட்டுகள் பிளவடைகிறதால வந்து ஏற்படலாம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இப்போ பள்ளிக்கூடங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்களுக்கு நில அது பெரிய அளவில் வந்து அதாவது நிலநடுக்கங்கள் ஏற்பட்டால் என்ன செய்கிறது, எப்படி வந்து உயிரை காப்பாற்றி கொள்ள முடியும் அப்படின்ற நில பல கருத்தரங்குகள் கூட, அதாவது முன்னாயத்தங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்றது வந்து மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை வந்து மக்களும் வந்து அதிகமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். நிலநடுக்கம் ஒன்று வரப்போகுதுன்னு சொன்னால் எவ்வாறான அறிகுறிகள் இருக்கும், நிலநடுக்கம் வந்ததுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத மக்கள் வந்து முழுமையாக கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் வந்து எதிர்காலத்தில் உருவாக போகுது அப்படின்றதான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நில அதை வந்து நிலநடுக்கம் ஏற்பட்ட இன்றைய தினத்தில் வந்து மீண்டும் பல இடங்களில் வந்து மழைன்றது பெய்ய ஆரம்பிக்கிறது பெய்ய ஆரம்பிச்சிருக்கிறது. குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்துலேயும் வந்து இன்றைக்கு இப்போ இப்போ அதாவது இந்த இரவு நேரத்தில் வந்து நல்ல மழை அப்படின்றது பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. அதை விட முல்லைத்தீவில் கூட இன்றைக்கு வந்து ஒரு பாரிய அளவிலான மழை அப்படின்றது வந்து பெய்திருக்குது. இது ஏற்கனவே வந்து வானிலை அறிக்கையோடாகவும் வந்து இந்தந்த மாவட்டங்களில் மழை பெய்யலாம் அப்படின்ற அறிக்கைன்றது முன்னரே வந்து அறிவிக்கப்பட்டது. இலங்கையில் வந்து நாலு இந்த நில அதிர்வுகளை நாலு பிரதானமான அமைப்புகள் இருக்குது. அதாவது இந்த நில அதிர்வுகளை கண்காணிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அவர்கள்தான் இந்த இலங்கையில் வந்து இந்த மாவட்டங்களில் இவ்வளவான ரெக்டர் அளவிலான இந்த நிலநடுக்கங்கள் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பதிவு செய்கிறது. மக்களுக்கு வந்து ஏதாவது முன்ன முன்னறிவிப்புகளை கொடுக்குறதுன்னு சொன்னாலும் அவங்கள்ட்ட இருந்தால் மக்களுக்கு வந்து அந்த முன் அந்த முன் அறிவித்தல்கள் வந்து கிடைக்கும். ஸோ எதிர்காலத்தில் வந்து வடபகுதியில் இருக்கக்கூடிய மக்களும், அதாவது இலங்கையினுடைய வடபகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் அதிகளவான அதிகளவான இந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைன்றது வந்து எதிர்காலத்தில் உருவாகலாம். ஸோ அதனால் இதை பற்றியான, அதாவது நிலநடுக்கம் எப்படி ஏற்படும், அதுக்கு பின்னான அதாவது பின்னுக்கு வந்து அது நிலநடுக்கம் ஏற்பட்ட பிறகு வந்து என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேணும் அப்படின்றத முழு விவரங்களை வந்து மக்கள் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த விஷயம், அதாவது எதிர்காலங்களில் இப்படியான நிலநடுக்கங்கள் உருவாகும் அப்படின்றத நீங்கள் புதிதாக இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதை விட எங்களோட சேனலை வந்து யாராவது புதிதாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு இடத்துல வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களையும் கீழே பதிவிடுங்க.